திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம் மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் சனிக்கிழமை உத்தரட்டாதி நட்சத்திர நாட்களில் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகி வருகிறார் ராகுவோட சேரப் போகிறார் சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார் ஒரு சிலருக்கு திருக்கணிதம் நல்லா பேசுது ஒரு சிலருக்கு வாக்கியம் அருமையாக பேசுது இது திருக்கணித முறைப்படி மாறக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி இப்போ சனி பகவான் ஆறு ராசியை பிடிக்கிறார் என்னென்ன ஆறு ராசி பிடிக்கிறாருன்னு பாருங்க மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனத்தை பிடிக்கிறார் விடக்கூடிய ராசிகள் ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கப் போகிறார் இது எல்லாத்துக்குமே பொருந்தும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தாது உங்கள் ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சுக்கோங்க எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு கட்டங்களில் எந்த கிரகம் இருக்குதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க அது இந்த பிறவியில் உங்களுக்கு என்ன கொடுக்க வந்திருக்கிறதோ என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிறவியில் இருக்கோ அது எல்லாமே சனி பகவானுக்குள்ள லாக் ஆக போகிறார் அப்போ ஒரு கல் இருக்குன்னா அந்த கல்ல உளிய வச்சு உடச்சு தான் சிற்ப சிலையாக்கி நம்ம வழிபடுறோம் அதே போலதான் இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த அழுக்கை சனி பகவான் வெளியேற்றி நமக்கு நல்லது கொடுக்க போறார் சனி பகவான் கெடுத்து கொடுக்க கூடியவர் அப்படிங்கிற உண்மை உண்டு கெடுத்து மறுபடி கொடுப்பார் எல்லாத்தையுமே நல்லது கெட்டது எல்லாமே அந்த மாதிரி தான் கொண்டு போவார் அப்ப அவர் கொடுக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்கும் சொத்துக்களாக இருந்தாலும் சரி சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி எந்த விஷயமாக இருந்தாலும் உயிர் உள்ளது உயிர் எதை கொடுத்தாலும் கெடுத்து கொடுப்பார் அது நிரந்தரமாக இருக்கும் சனி கொடுக்க யார் தடுப்பார் அதே போல சனி கெடுக்க யார் கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த வசனம் கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கறத நம்புறேன் இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்களையே நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை வச்சு அனலைஸ் பண்ணும் பொழுது தெளிவாக புரியும் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க விருச்சக ராசிக்கு உண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசியில் இத்தனை நாளாக அர்த்தாஷ்டம சனியாக உட்காந்துட்டு இருந்தார் வீடுனால பிரச்சனை சொந்த வந்ததுனால பிரச்சனை ஒரு வீடு மாற்றணும் ஒரு வீடை விற்றோம் இட இடத்த விற்றோம் அல்லது வந்து வண்டி வாகனத்தை மாற்றணும் வண்டிலால் நிறைய செலவு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு ஊருப்பட்ட விரயங்கள் ஆகி போச்சு பயணத்தில் நிம்மதி இல்லை மனசே நிம்மதி இல்லைங்க எங்கே தான் நிம்மதி இருக்கும் அம்மானால பிரச்சனை அல்லது அம்மாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் தாயை இழந்தவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க விருச்சிகராசியில் இப்போது இதெல்லாமே வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது செஞ்ச ஒரு விஷயங்கள் இப்போது அவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு ஏன்னா அர்த்தாஷ்டிரம சனே அதை தான் பண்ணுவார் அப்போ அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு அடுத்தது அப்போ அஞ்சாம் இடத்துக்கு போகிறப்ப என்ன செய்வார் அப்போது உங்களை வந்து மொத்தமாக டோட்டலாக அர்த்தாஷ்டிரம சரி அவருடைய பார்வையிலேருந்து விலகிட்டீங்க ஓரளவுக்கு நற்பலங்களை நிச்சயமாக கொடுப்பார் ஒரு செல்வத்தை கொடுப்பார் அதே போல் குடும்ப ஒற்றுமை குலதெய்வ வழிபாடுகள் கோவில் கட்டுமான பணிகள் குழந்தைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு அவர்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களை பத்தி நிறைய கெட்ட பெயர் எல்லாம் வந்துருக்கும் ஃபஸ்ட்டு இப்போ அந்த கெட்ட பெயர் எல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் உங்களை யாரெல்லாம் தப்பா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்துருவார் இது வந்து இயற்கையாகவே உங்கள் ஜாதத்தில் என்ன திசை என்ன புத்தி இது எல்லாமே நம்ம கணக்கு போடலை இயற்கையாகவே இந்த படம் நிச்சயமா நடக்கும் யாரெல்லாம் அவங்களை அவமானப்படுத்தினாங்களோ யாரெல்லாம் உங்களை கண்ணீர் விட வச்சாங்களோ ஏன்னா நிறைய இந்த மாதிரி நான் சொத்து பிரச்சனையும் நிறைய நடந்து வீடு பிரச்சனை நில பிரச்சனைலாம் நடந்து உங்களுக்கு சரியா கிடைக்காம போயிருக்கலாம் இதெல்லாமே நடந்துட்டு வந்திருக்கணும் பிரிச்சகத்துக்கு அப்போ இது எல்லாமே விலகி ஓரளவு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது அப்போ சனி அஞ்சுட்டு வரும்பொழுது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு ரீதியாக ஒரு மந்த நிலையை கொடுப்பார் கொஞ்சம் அவங்களது மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க அதே போல பெரிய அளவுக்கு ப்ராப்ளமாக நம்ம எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும் தேவையில்லாத குடும்பத்துக்குள்ள நீங்களே பேசி பிரச்சனை முடிச்சிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை மூணாவது நபர் வந்து பஞ்சாயத்து பண்ணுனாங்கன்னா பிரச்சனைகளை வரும் பிரச்சனைகளை கொடுப்பார் அவங்க மூலமா பிரச்சனை அப்போ மற்ற நபர்கள் மூலமாக உங்க குடும்ப ரீதியாக யாருக்கும் வராது மற்ற நபர்கள் மூலமாக உங்க சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மூலமாகத்தான் அஞ்சல சனி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத அமைப்பு இது அனுபவ ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு பலன் அடுத்தது பாருங்க இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அனலைஸ் பார்த்துக்கோங்க இப்போ பாருங்க அங்கே செவ்வாய் இருக்கார் ஃபர்ஸ்ட்டு செவ்வாய் ஒன்று மற்றும் ஆறாம் மதிப்பதி அவர் அங்கே இருந்ததுன்னா பெயர் புகழ் மதிப்பு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் இது எல்லாமே இருக்கும் கொஞ்சம் உங்களுடைய பெயர் புகழ் குறையும் யாருக்கு என்ன செஞ்சீங்களோ நல்லது அப்படிங்கிறது வாங்கிட்டு வந்து சொல்லவே மாட்டாங்க செஞ்சுட்டு வாங்கி வாங்களே தவிர திருப்பி உங்களுக்கு அது நல்ல பெயரோ அதற்குண்டான ஊதியமோ எதுவுமே கிடைக்காது அவமானப்படுத்தாம இருந்தா சரி அப்படின்ட்டு வந்துருங்க அப்போது அவரே செவ்வாய் வந்து இந்த ஆறு கட்டத்துக்குள்ள இருக்கும் பொழுது பெயரோ புகழோ கெட்டாலும் பரவாயில்ல நோய் இல்லாமல் தப்பிச்சுக்கோங்க நோயோ வம்பு வழக்குகளோ கடனோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் ஆறாமடங்கு வேலையாட்கள்னு சொல்றோம் அப்போ வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை உங்களுடைய தொழிலாளர்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை உங்களுடைய முதலாளிகள் மூலமாக பிரச்சனை எதாவது ஒரு வழியில நிம்மதி இல்ல வேலையில அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருவார் இப்போ வந்து ஒருத்தர் அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்க ஆறாம் இடங்கிறது அரசு வேலை தேர்வு எழுதுறது அரசு தேர்வு எழுதுறது ஆறாம் இடம் அப்போ எதிர்பார்த்த மார்க் கிடைக்காது எதிர்பார்த்த வேலை கிடைக்காது ஏனோ தானே ஒரு வேலையை அமைச்சு கொண்டு போறது இதெல்லாமே பண்ணிடுவார் அப்ப இதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த ஆறு ராசி கிடத்துக்குள்ள செவ்வாய் இருந்தா அடுத்தது குரு இந்த குரு இந்த ஆறு ராசி கிடத்துல இருந்தா பணம் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பா பிரச்சனை வரும் யாருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது தொழில் ரீதியா ரீதியாக தொழில நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிட்டு இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னு கொஞ்சம் கவனமா இருங்க அப்ப குழந்தைகள்னால அஞ்சாம் இடங்கள் குழந்தைகள்னு சொல்றோம் அப்ப குழந்தைகளால ஒரு பிரச்சனைகள் குழந்தைகள்னால கொஞ்சம் மன தசப்புகள் குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் பிரச்சனைகள் கை வைக்கிறது இதெல்லாமே குரு இந்த ஆற கட்டத்துல இருந்தா செய்வார் ஜாமீன் கையில் போடவே கூடாது பேச்சால பிரச்சனை குடும்பத்துல பேசி பேசி பெரிய பிரச்சனை பண்ணாம இருந்தீங்கன்னா சரி குரு இதுக்குள்ள இருந்தா அடுத்தது சனி பகவான் சனி பகவான் இந்த ஆறு ராசி கொடுத்தல எங்க இருந்தாலும் உங்க ஜாதகத்துல பரவாயில்ல ஒரு இடமாற்றமும் ஒரு வீடு மாற்றமும் ஒரு தொழில் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் ஒரு ஆண் வாரிசு கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க இவர் என்ன பண்ணுவாருன்னா வீடோ சொத்துக்களோ ஏதாவது இருந்தாலும் ரொம்ப வம்பு வழக்குக்கு அப்புறம் பிரச்சனைகளை மறுபடி தீர்த்து கொடுப்பார் உங்க கூட பிறந்தவங்களை இந்த காலகட்டங்களில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க அவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும் ஏன்னா மூணாம் இடங்கிறது உங்க இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்ப அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் மூணாம் இடங்கிறது மாமனாரை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால மாமனார் மூலியமாகவும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது மாமனார் சொத்துக்கள் பிரச்சனை அல்லது மாமனாருக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் இதுலயே கொஞ்சம் கவனமா இருந்து தாயினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்ரன் வந்து இந்த ஆறு ராசி கிட்டதில் எங்கிருந்தாலும் சரி கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க பொண்ணு பார்த்தாலும் சரி மாப்பிள்ள பார்த்தாலும் சரி கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும் அதனால அதுல கொஞ்சம் கவனமா பார்த்து ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு பண்ணுங்க அவன் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பார்ட்னர் நண்பர்கள் எல்லாமே கொஞ்சம் எதிர்ப்புகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதுல கொஞ்சம் மனக்கசப்புகள் பிரிவினிகள் பயணங்கள்னால நிறைய இழப்புகள் விரயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல தீர்த்த யாத்திரை கோவில் வழிபாடுகள் ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே நிறைய இருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதையும் அடுத்தது இந்த சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அஹ் தீயதையும் கொடுக்கும் நல்லதையும் கொடுக்கும் ஏன்னா எட்டு பதினொன்றாம் அதிபதி அவர் அஹ் எட்டுங்கிறது உங்களுக்கு திடீர் பண இழப்புகள் திடீர் மரியாதைகள் திடீர் அவமானங்கள் இதெல்லாமே கொடுத்தாலும் பதினொன்றாம் மடங்கு சொல்லக்கூடிய ஒரு லாபத்தையும் கொடுப்பார் இருப்பினும் அந்த லாபம் வரக்கூடிய வழி நல்ல வழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சு ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்போ அஞ்சாம் இடத்துல சனி பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ள போகும்பொழுது மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க உங்க டாக்குமெண்ட் உங்களுடைய அடையாளங்கள் இதுல எல்லாமே கொஞ்சம் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இது போல விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமாக இருக்கும் அதெல்லாமே ஏதாவது தொலைஞ்சு போறதோ அல்லது காணாம போறதோ அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆகி அது அதுக்கு ஒரு அலைச்சல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளோ இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்து சூரியன் சூரியன் பாருங்க உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தை இயக்கக்கூடிய கிரகம் இதெல்லாமே பத்துக்கு வந்துடும் அப்போ அந்த பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமா உங்களுக்கு தொழில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் தொழிலை நம்பி பெரியதாக இறங்க வேண்டாம் என்ன இருக்குது அதை வந்து கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்கனாலே பரவாயில்ல அல்லது நான் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறேன் இன்னொரு தொழில் பண்றேன் பார்ட்னர் போட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிலாம் பண்ணிங்கன்னா இந்த சூரியன் இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது பண்ணினா நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல் ஏதாவது ஒரு கருமாவில் கலந்துக்க வேண்டியது ரொம்ப நெருங்கின உறவுல ஏதாவது கருமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு ஸோ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது உண்மை அடுத்து பாருங்க இப்போ நம்ம இதெல்லாமே இந்த இந்த கட்டத்தில் இதெல்லாம் இருந்தால் நம்ம சொல்லியாச்சு அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மக்கள் கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே உண்டு சினிமா துறை கலைத்துறையில் பெயர் புகழ் மதிப்பு நல்ல பல வாய்ப்புகள் நிறைய ஸ்டேஜ் ஏற வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாமே கொடுப்பாங்க விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஆயிருங்க ஏன்னா அஞ்சில் சனி இருந்து அங்கே ஆவ இருக்கும்பொழுது பூச்சி சார்ந்தது ஏதாவது ஒரு இழப்புகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ உங்கள் ஜாதத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் விவசாயிகள் தாராளமாக விளைச்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறது உண்டு அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு மாணவர்கள் மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துங்க படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க இருப்பினும் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் நல்ல ஒரு ஞாபக சக்தி இதெல்லாமே கொடுப்பார் அஞ்சுல சனி இதில் கொஞ்சம் மந்த குணங்களும் உண்டு இருக்கு ஸோ அதிலேயே கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா அந்த மந்த குணம் நிச்சயமாக குறையும் இதெல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாஹ்தி புடி ஜாதகத்தில் மாறலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லியம்பலம் ஸ்ரீ சரணம்